வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்றி தொன்னூற்றி இரண்டு, வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். திண்டுக்கல் காந்தி கிராமம் கஸ்தூரிபா மருத்துவமனையின் தூணாக விளங்கிய மருத்துவர் டாக்டர் கௌசல்யா தேவி அவர்கள் தமது தொன்னூற்றி ஐந்தாவது வயதில் ஏப்ரல் இருபத்தி நான்கு நேற்று இரவு இயற்கை எய்தினார். அன்னாரின் ஆத்மா நற்கதியடைய பிரார்த்தித்து அவரை இழந்து வாடும் உறவுகளுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
மே ஒன்று கிராம சபைக்கு மக்களை தயார் செய்வோம். கிராமக்கள பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் அழைப்பு. மே ஒன்று வியாழக்கிழமையன்று கிராம சபை அறிவிப்பு வெளியாகியுள்ள நிலையில் கிராம பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டியது: முதலாவதாக, மக்கள் திரளாக ஆண் பெண் இரு பாலரும் அதிக எண்ணிக்கையில் கிராம சபையின் அவசியத்தை உணர்ந்த நிலையில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். இரண்டு, ஒரு நாள் முன்னதாக கிராம வளர்ச்சி குழு சந்தித்து தீர்மானங்களை கலந்தாலோசித்து மக்களும் அதை அறிய செய்து கிராம சபையில் கலந்து கொண்டால் குறுகிய நேரத்தில் அதிக விஷயங்களை தீர்மானங்களாக நிறைவேற்ற முடியும். மூன்று, கிராம சபை நாளை மக்கள் பண்டிகையாக கொண்டாடும் வகையில் தமது வீடுகளில் கோலமிடுதல், அதில் கிராம சபை நல்வாழ்த்துக்கள், இன்று கிராம சபையில் சந்திப்போம், பயனுள்ள தீர்மானங்களை ஒற்றுமையாக நிறைவேற்றுவோம் போன்ற வாசகங்கள் இடம்பெறலாம். நான்கு, மக்கள் பொறுப்பாளராக ஒருவர் கிராம சபை அழகாக நடைபெற பொறுப்பேற்க வேண்டும். ஐந்து, படித்து பார்த்து தீர்மான பதிவேட்டில் மக்கள் கையெழுத்திட வேண்டும். ஆறு, தீர்மானங்களை செல்போனில் படம் எடுத்துக் கொள்ளலாம். ஏழு, கிராம சபை உரையாடல்களை காணொளி பதிவு செய்யலாம். எட்டு, கடந்த கிராம சபையில் இயற்றப்பட்ட தீர்மானங்களை ஆய்வு செய்யுங்கள். ஒன்பது, யார் ஒருவருடைய கருத்தையும் அனைவரும் மதிப்பளித்து கவனியுங்கள். பத்து, கிராம சபை பற்றிய அனைத்து தகவல்களையும் காணொளியையும் உடனே நல்லோர் வட்டத்திற்கு அனுப்பி வைக்கவும் என்று கிராமக்கள மாநில பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் கேட்டுக்கொள்கிறார்.
இது போன்ற இளைஞர்களின் நம்பிக்கைதான் எதிர்காலம். அயர்லாந்தில் பணிபுரிந்து வரும் பொறியாளர் ரஞ்சித் பெரம்பலூர் மாவட்டம் வடக்கு மாதவி கிராமத்தை சார்ந்தவர். இவரது இந்த எண்ணம், நம்பிக்கை இந்தியாவில் ஒவ்வொரு இளைஞருக்கும் ஏற்படுத்தி வருவதே நல்லோர் வட்டத்தின் பயிற்சி முகாம்களின் நோக்கம். திரு ரஞ்சித் அப்படி என்னதான் சொல்கிறார் என்று கேட்போம். அவரது தூய உணர்வை பாராட்டுவோம்.
nallorevattam உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ட் மகேஷ் அண்ணா ரொம்ப நன்றி எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்டதுக்கு. அண்ட் உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் திங் என்னன்னா, நான் ஏன் வந்து இதுல எங்களோட பஞ்சாயத்து எலெக்ஷனில் வந்து போட்டியிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா, இதுக்கு ஒரு பல ரீசன்கள் இருக்கு, பல காரணங்கள் இருக்கு. அந்த காரணங்கள் ஒன்று ஒன்றா நான் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். அதை பற்றி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் நீங்களும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணால் அதுலேருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கும் அண்ட் உங்களோட ஐடியா ஒரு, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஸோ எங்கள் கிராமத்தில் ஒரு சில பிரச்சனைகளாக இருக்குது, அந்த பிரச்சனைக்கு எப்படி வந்து தீர்வு காணலாம் அப்படின்ற விஷயத்தையும் நான் நோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பர்சனலாக நான் ரொம்பவுமே வந்து பார்த்தா அடிமட்ட இடத்துலேருந்து நான் வந்திருக்கேன். ரொம்பவே கஷ்டப்படுற ஃபேமிலியிலேருந்து இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் இருந்திருக்கேன். ஒரு ஒரு லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக எனக்கு தேவைப்பட்டுச்சு. ப்ராப்பராக படித்தேன், நல்ல காலேஜில் படித்தேன், நல்ல வேலைக்கு போனேன். அண்ட் இப்போ நான் அயர்லாண்டில் ஒரு பெரிய பொசிஷனில் ஒர்க் பண்ணிருக்கேன். ஒரு அஞ்சு வருஷம் என் குடும்பத்தோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை கம்ப்ளீட்டாக மாற்றக்கூடிய அளவுக்கு எனக்கு சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னா, என் பட் ஏன்னா நான் மாறிட்டேன், பட் என் கிராமம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதுக்கான பிரச்சனைகளை என்னென்னு நான் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவன் வந்து நிதி மேலாண்மையில வந்து ப்ராப்பராக இல்லை அப்படின்னா அந்த குடும்பமே பயங்கரமாக கஷ்டப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஒரு கிராமத்தில் அந்த தலைவர் அப்படின்றவரும் சரி, கவுன்சிலர் அப்படின்னு சொல்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பர்சன். ஸோ அவங்க நிதி மேலா மேலாண்மை ஒழுங்காக பண்ணலை அப்படின்னாலும் அது கம்ப்ளீட்டாக அந்த கிராமத்துக்கே பெரிய ஆபத்து. எங்கள் கிராமத்துலேயும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எதுவுமே இல்லை. ஓகேலா? ஸோ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ இன்னமும் அது அப்படியே தான் இருக்கு வந்து ஆப்வியஸாக. அண்ட் ரெண்டாவது, எங்கள் கிராமத்தில் இப்போ எப்படின்னா கேன்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஹார்ட் அட்டாக்கு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு கிட்னி ஃபெயிலியர்ஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வர ஆரம்பிக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி பண்ண முடியாத ஒரு situations. And and second thing வந்து அவங்க பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செலவு பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் நிறைய இருக்கு ஆப்வியஸாக. மாசத்துக்கு ஃபோர் வருஷத்துக்கே four hundred to five hundred rupees மட்டும் செலவு பண்ணாவே, நானூறு டு ஐநூறு ரூபாய் மட்டும் செலவு பண்ணா கூட நம்ம வந்து இன்சூரன்ஸ் போட்டாவே நம்ம அதை கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு, அதையுமே நம்மளால அப்ளை பண்ணி கொண்டு வந்துக்க முடியும். அண்ட் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பாடி செக்அப் இருக்கிற பீப்புள் எல்லாருக்குமே வந்து அதை பண்ண முடியும். அண்ட் அடுத்த பெரிய பிரச்சனை இருக்கிறது என்னன்னா, எங்க ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா என் கூட இருக்க பசங்கள்லயே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம், அதாவது படிப்பை முடிச்சுட்டு தொண்ணூறு சதவீதம் பீப்புளுக்கு வந்து சரியான வேலை இல்லை அண்ட் ப்ராப்பரான வேலைக்கு அவங்க போகிறது இல்லை வந்து. ஸோ அவங்க எல்லாருக்குமே ப்ராப்பரான ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்து நம்மளால் இனிஷியேட் பண்ண முடியும். ஸோ அந்த ப்ரோக்ராம் இனிஷியேட் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு ஈஸியான வேலை வாய்ப்பை கண்டு கொடுக்க முடியும். என்னால் உறுதியாக சொல்ல முடியும், என்னால் மினிமம் ஒரு ஆறு மாதம் அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு மினிமம் தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி தௌசண்ட் வரைக்கும் சேலரி வாங்கி கொடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எடுக்க முடியும். என் கிராமத்துக்கு என்ன என்ன சரியா இருக்குன்றத சாயில் டெஸ்ட்லேருந்து, அது இல்லாமல் ஒரு கிராப் போடுற வரைக்குமே அந்த கிராப் மேனேஜ்மெண்ட்லேருந்து எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாகவே அனலைஸ் பண்ணி என்னால் ஒரு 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 தனி ஒரு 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 சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி அங்கே வைக்க முடியும். ஸோ ஜிம்ஸ் மாதிரியோ லைக் இந்த மாதிரி பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான டெவலப்மெண்ட்ஸ் கொண்டு வரும்போது அதோட அதோட எக்ஸ்பென்சஸ் ரொம்ப கம்மியாகவும் இல்லை வெளியே இருக்க என்ஜிஓ கிட்ட இருந்து என்னால் சப்போர்ட் வாங்க முடியும். அடுத்த வர இளைஞர்கள் இந்த மாதிரியான போதைக்கு அடிமையாகாம ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எஃபெக்டிவாக கொண்டு போகணுன்றதுனால இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் நம்ம வந்து எடுக்க முடியும். காமனான சப்போர்ட் நம்ம பண்றதை விட ஒவ்வொரு பெண்களோட அவங்களோட சக்திக்கு ஏற்ற முடியும், அவங்களோட கேப்பபிலிட்டி அண்ட் அண்ட் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற முடியும் ட்ரைனிங் கொடுத்து ஒவ்வொருத்தங்களுக்கு என்ன செட் ஆகுன்றதை நம்ம அனலைஸ் பண்ணி நம்மளால அவங்களுக்கும் ஃபினான்ஷியலாக ஸ்டெபிலிட்டி வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா மாற்றங்கள் வேணும். அண்ட் ஒரே ஒரு அந்த அந்த ஊரோட ஒரே ஒரு ஹெட் ப்ராப்பராக இருந்த போதும் அந்த ஊரோட நிலைமை கம்ப்ளீட்டாக மாத்திலான்றது என்னோட நம்பிக்கை. என்னோட வாழ்க்கை நிறைய மாறுச்சு அப்படின்னா என் ஊர்ல இருக்க உங்களோட வாழ்க்கை மாறாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆப்வியஸா. So I'm I'm telling from my my heart, like we can do something. கண்டிப்பாக பண்ண முடியும்.
வையத் தலைமைக்குள் தலைமைத்துவத்திற்கு தயாராகும் மாணிக்க மாணவர்கள். மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா விளக்குகிறார்.
ஆஹ் மாணிக்க மாணவர்கள் முகாம் வந்து வர மே அஞ்சு, ஆறு, ஏழு மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே நடக்க இருக்குங்கண்ணா. வைய தலைமைக்குழு முகாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது மாணவர்களே தான் ஆஹ் ஒட்டுமொத்தமா பொறுப்பெடுத்து நடத்துறது. அந்த ஒட்டுமொத்தமா கேம்புக்கும் மாணவர்களே தான் வந்து பொறுப்பாளர்களா இருப்பாங்க. அது இல்லாம ஒரு கேம்ப் நடத்தணும் அப்படின்னா இந்த எட்டு பொறுப்புகள் ரொம்ப ரொம்ப அவசியமா கவனிக்கப்பட வேண்டியிருக்கு அப்படின்றது யோசிப்போம். சோ அந்த எட்டு பொறுப்புகளுமே டிராவல்ல இருந்து ஆஹ் வரவேற்புல இருந்து மத்தபடி வந்து மாணவர்களை வந்து வருகை பட்டியல் உருவாக்கி அவங்க எல்லாருக்கும் கால் பண்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பொறுப்புகள் வந்து வகைப்படுத்தி இருக்கோம். அந்த எட்டு பொறுப்புகளுக்குமே வந்து எட்டு பொறுப்பாளர்கள் இருக்காங்க. அது இல்லாம ஒட்டுமொத்தமா வந்து இந்த கேம்புக்குன்னு ஒரு பொறுப்பாளர், ஆக மொத்தமா ஒன்பது மெயின் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. இந்த ஒன்பது பொறுப்பாளர்களுக்கும் வந்து பத்து பேர் கொண்ட குழு இருக்கும். ஆக மொத்தத்துல கேம்புக்கு வர நூறு பேருமே வந்து கிட்டத்தட்ட பொறுப்பாளர்களா தான் கேம்ப்ல வந்து இருப்பாங்க. ஆஹ் இந்த முறை வந்து ஒட்டுமொத்தமா கேம்புக்கு பொறுப்பாளரா காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் ஜெயபிரதா ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்க வந்து இந்த முறை ஒட்டுமொத்த பொறுப்பு வந்து எடுத்துக்கிறாங்க. அது இல்லாம மீதி இருக்கிற எட்டு பொறுப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் முதல் விஷயம் வருகை பட்டியல். முதல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னா யார் யார் வரணும், யார் யாருக்கு தகவல் சொல்லப்படணும் அப்படின்றத உறுதி பண்றதுக்காக ஆஹ் பிரணீத் ஆகாஷ் காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருந்து பிளஸ் டூ முடிச்சிருக்காரு. அதுக்கடுத்து போக்குவரத்து, தமிழ்நாடு ஃபுல்லா இருந்து சுமார் ஒரு பன்னெண்டு மாவட்டங்கள்ல இருந்து மாணவர்கள் வராங்க. ஆஹ் அவங்க எல்லாருக்கும் தகுந்த அளவுக்கு பயணத்தை வந்து சீர்படுத்தி கொடுக்கறதுக்காக ஈரோட்ல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு முடிச்ச கேசவ பிரியன். அதுக்கடுத்து தங்குமிடம், நம்ம தென்காசி ஆய்குடி இடத்துல வந்து அமரசேவா சங்க வளாகம். இந்த ஸ்பைனல் இன்ஜூரிஸ் எல்லாம் வந்து ஏற்பட்டவர்களுக்காக பல்வேறு ஆஹ் மருத்துவம் சார்ந்த உதவிகள், அவங்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து மருத்துவம் பாத்துக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடம் தான் வந்து அமர் சேவா சங்க வளாகம். நம்மளுடைய ராமகிருஷ்ணன் ஐயா நமக்கு ரொம்ப நாளா வந்து தொடர்புல இருக்காங்க. ஆஹ் அவங்களோட வழிகாட்டுதலினோட பேர்ல இந்த முறையும் கேம்ப் வந்து அங்க நடக்க இருக்கு. அங்க வந்து தங்கும் இடத்தை வந்து சரி பார்த்து அங்க வேற ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் அகாமடேஷன்லாம் வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஆஹ் ஈரோட்ல இருந்து பாபா ஸ்ரீயும் திருவண்ணாமலையில இருந்து இந்துமதியும் பொறுப்பெடுத்திருக்காங்க. நிகழ்விடம் நம்ம தொடர்ந்து அந்த மூன்று நாட்கள் வந்து ஆடிட்டோரியம்ல மத்தபடி அங்க இருக்கிற சூழலுக்கு பொறுத்த மாதிரி நிகழ்ச்சிகள் ஏற்படுத்துவோம். சோ ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு ஏத்த மாதிரி நிகழ்விடத்தை வந்து சூஸ் பண்ணி அதுக்காக தயார் பண்ணி வைக்கிறதுக்காக ஈரோட்ல இருந்து விஷ்ணுவர்தன், உணவு, தண்ணீர், ஸ்நாக்ஸ், தேநீர் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஆஹ் ஈரோட்ல இருந்து இந்த குக்கிங்கே ஒரு பேஷனா எடுத்து பண்ணிட்டு இருக்க மாதவ கிருஷ்ணா வந்து பொறுப்பெடுத்திருக்காரு. ஆஹ் அதுக்கடுத்து தொழில்நுட்ப குழு, ஆஹ் வீடியோ எடிட் பண்றது, வீடியோ வந்து டிஸ்பிளே பண்றது, ஆடியோ, ஆஹ் மத்தபடி பேனர் டிசைனிங், அழைப்புதல், எல்இடி ப்ரொஜெக்டர் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஆஹ் தொழில்நுட்ப குழுக்காக ஈரோட்ல இருந்து மோகன் குரு. மேடை நிகழ்வுகள், ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா குறிப்பா மேடையில நடத்த வேண்டிய நிகழ்ச்சிகள் அப்படின்னும் பொழுது அதுக்கான நிகழ்ச்சி நிரல் தயாரிப்பு, ஆஹ் எந்த இடத்துல எந்த காணொலியை வந்து டிஸ்பிளே பண்ணணும், ஆஹ் அதுக்கப்புறம் அந்த அரங்கத்தினோட சூழல், இது எல்லாத்தையும் உள்ளடக்கினதுதான் இந்த மேடை நிகழ்வு. அதுக்காக கள்ளக்குறிச்சியில இருந்து பவதாரணி பொறுப்பெடுத்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமான பொறுப்புன்னு பார்க்கும்போது கேம்புக்கு தேவையான பொருட்களை சரியா எடுத்துட்டு வந்து அதை எடுத்துட்டு போறது. சோ அந்த பொருட்கள் பட்டியலை வந்து மெயின்டைன் பண்ணி அதை கொண்டு போறதுக்காக சென்னையில இருந்து பத்தாம் வகுப்பு மாணிக்க மாணவர் ஸ்ரீஹரி வந்து பொறுப்பு எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் ஒன்பது இடங்கள்ல இந்த மாணிக்க மாணவர்களுக்கான ஒட்டுமொத்த முகாம்கள் நடந்திருக்கு. அது இல்லாம மாவட்ட வாரியா வந்து ஆஹ் ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச பிறகும் ஹாஃப் இயர்லி குவார்டர்லி முடிஞ்ச பிறகும் மாவட்ட வாரியான கேம்ப் கேம்ப் வந்து நடக்கும்.
தமிழகத்தில் ஆக்கப்பூர்வமான சிந்தனை புரட்சியை ஏற்படுத்தி வரும் அறிவின் அருவி, அது பற்றி செல்வி பவதாரணியின் கேள்விக்கு விடையளிக்கிறார் இளையராஜா.
Nallorevattam வழிகாட்டுதலின்படி அறிவின் அருவின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறீங்க இல்லையா? அப்படின்னா என்னதுங்க ஐயா?
அறிவின் அருவி, அந்த தலைப்பை பார்க்கக்குள்ளே அந்த உட்பொருள் புரியும். அறிவின் அருவி, தன்னுடைய அறிவை வந்து அருவி மாதிரி கொட்டணும் அப்படின்றதுக்கான ஒரு களம் தான் இந்த அறிவின் அருவி. இதை வந்து சிந்தனை பேச்சு பயிலரங்கம் அப்படின்றது. இது வந்து ஒரு பேச்சாளர்களுக்கான ஆகச்சிறந்த ஒரு பயிற்சி பட்டறைமா.
அறிவு சார்ந்த வளர்ச்சி நம்மளால எப்படி மேம்படுத்திக்க முடியுங்களா?
அறிவின் அருவி அப்படின்னாலே நம்ம ஒரு தலைப்பு வச்சிருவோம். அப்போ அந்த தலைப்பு சார்ந்த தகவல்களை சேகரிக்கும் போது அந்த தலைப்பு என்ன பொருள் கொடுக்குதோ அதுவாகவே அந்த பேச்சாளர் உருமாறுறாங்க அப்படின்றத பார்க்க முடியும்.
இதுல பேச்சாளருக்கு ஒரு விதமான பயிற்சி கிடைக்குது. பார்வையாளரா வந்தா அவங்களுக்கு என்ன பயன் ஐயா?
ஆஹ் இந்த நிகழ்ச்சியை வந்து இரண்டு கோணங்களை பார்க்க முடியுமா. ஒன்று வந்து பேச்சாளர்கள், இன்னொன்று வந்து பார்வையாளர்கள்.
பேச்சாளர்கள்னா அவங்க வந்து தன்னை தானே செதுக்கிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஆனா இதுல பார்வையாளராக வந்து முழுமையா அதை வந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, முழுமையா அதை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை தன்மையே மாறதை நம்ம பார்க்க முடியுது. உலகின் ஆக சிறந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கோ அவை அத்தனையும் உருவாக்கிக்கக்கூடிய ஒரு பயிற்சி களமாக தான் இந்த அறிவின் அருவி இருக்கு. ஒவ்வொரு மாதமே இந்த அறிவின் அருவி நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த வரிசையில கள்ளக்குறிச்சி மாவட்டம் செல்லம்பட்டி கிராமத்துல சேவை மைய கட்டடத்துல வர இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று என் கனவில் எங்கள் ஊர் அப்படின்ற தலைப்புல பேச இருக்கிறோம். சரியா பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு ஒரு மணிக்கு இந்த நிகழ்ச்சி முடியுது. ஆஹ் பள்ளி மாணவர்களாகட்டும் அல்லது சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நபர்களாகட்டும் அனைவரும் பார்வையாளர்களாகவோ அல்லது பங்காள பங்கேற்பாளர்களாகவோ வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தேசிய பஞ்சாயத்து ராஜ் நாள் இணையவழி கருத்தரங்கம் பேராசிரியர் பழனித்துரை உரையாற்றுகிறார். முப்பத்தோரு ஆண்டுகளை கடந்த தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு சாதனைகள் சவால்கள் பற்றி ஏப்ரல் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை தேசிய பஞ்சாயத்து ராஜ் நாள் அன்று மாலை ஏழு முதல் இரவு எட்டு முப்பது வரை இணையவழி கருத்தரங்கத்தில் நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி பேராசிரியர் கா. பழனித்துரை சிறப்புரையாற்ற இருக்கிறார். ஒன்பது நான்கு நான்கு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று இரண்டு மூன்று இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு கருத்தரங்கத்தின் இணையவழி இணைப்பை பெற்றுக்கொள்ளவும். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அன்பு இல்ல குழந்தைகளுக்கு யோகா பயிற்சி. திருமூர்த்தி மலை உலக சமாதான ஆலயத்தின் மதுரை கிளையில் அன்பு இல்ல குழந்தைகளுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டதாக திரு நவீன சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.